பூண்டு அதிகளவு பயன்படுத்துவதால் வாய் துர்நாற்றத்தை அது ஏற்படுத்தும். மேலும் வயிறு உப்பசம், வாயு மற்றும் வயிற்றுப்போக்கு போன்ற செரிமான பிரச்சனைகள் ஏற்படும். பூண்டில் கார்போஹைட்ரேட் இருக்குது. இது ஒரு சிலருக்கு ஜீரணிக்க கடினமாக இருக்கும். பூண்டை நேரடியாக சருமத்தில் தடவினா எரிச்சல் மற்றும் சிவந்து போதல் ஏற்படும். ஏனெனில் பூண்டில் சருமத்தில் கடுமையான கந்தக கலவைகள் உள்ளது. இரத்தப்போக்கு கோளாறுகள் உள்ளவங்க அல்லது இரத்தத்தை மெலிக்கும் மருந்துகள் உட்கொள்பவர்களுக்கு பூண்டு குறிப்பாக ஆபத்தானதாகும். சிலருக்கு பூண்டு ஒவ்வாமையாக இருக்கலாம். இது சொறி, வீக்கம், சுவாசித்தலில் பிரச்சனை போன்ற அறிகுறிகள் ஏற்படுத்தும். பூண்டை உட்கொண்ட பிறகு இந்த அறிகுறிகள் நீங்கள் சந்தித்தால் உடனடியாக மருத்துவரை அணுக வேண்டும். கர்ப்பம் மற்றும் பாலூட்டும் போது பூண்டு பொதுவாக பாதுகாப்பானது. இருப்பினும் பூண்டை அதிகமாக உட்கொள்வது செரிமான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். பாலூட்டும் தாய்மார்கள் பால் உற்பத்தியை குறைக்கும்.